Hi friends,
Hi friends, welcome to Mini house kitchen. இன்றைக்கி நம்ம வீடியோவில் 35K subscriber ஸ்பெஷலாக Q&A session தான் பார்க்க போகிறோம். ஸோ நான் ஆல்ரெடி வந்துட்டு ஒரு 1 வீக் முன்னாடியே வந்துட்டு கம்யூனிட்டி போஸ்ட்டில் வந்து போஸ்ட் போட்டுட்ருந்தேன். உங்களோட Questions எல்லாம் கீழே கமெண்ட் பண்ணுங்கன்னு. நீங்களும் வந்து நிறைய Questions கேட்டிருக்கீங்க. அந்த Questions எல்லாம் பாருங்க, நாங்கள் இங்கே எழுதி வச்சுருக்கோம். ஸோ லைன் பை லைனாக நம்ம எல்லா கொஸ்டினுக்கும் ஆன்சர் பண்ண ஆரம்பிச்சிடலாம். அதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனல் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை
சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நிறைய கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
போலாம்.
ஓகே, ஃபஸ்ட்டு வந்து கொஸ்டின் என்ன அப்படின்னா ஃபேவரட் யூடியூப் சேனல். இந்த ரெண்டு இங்கே இருக்க எல்லா கொஸ்டின்ஸுக்குமே நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து ஆன்சர் பண்ணுறோம். ஃபேவரட் யூடியூப் சேனல் எனக்கு வந்து கிராஃப்டில் சொல்லணுன்னா டோனி ஆர்ட் அண்ட் கிராஃப்ட் பிடிக்கும். உனக்கு?
எனக்கு வந்து கிராஃப்டில் வந்து ஃபர்ஜனா பிடிக்கும். ஃபர்ஜனா டிராயிங் அகாடமியில். அவ்வளோதான்.
அவ்வளோதானா? அடுத்து why you start YouTube channel அப்படின்னு கேட்டிருக்கீங்க. ஸோ நாங்கள் ஏன் சேனல் ஆரம்பித்தோம் அப்படின்னா லாக்டவுன் டைமில் அப்பாவும் ஃப்ரீயாக இருந்தார், நாங்களும் ஃப்ரீயாக இருந்தோம். ரொம்ப போர் அடிச்சுது. அப்போ வந்து குட்டி குட்டி சொப்பு சாமான் வச்சு சமைச்சிட்டு இருந்தோம். சரி நம்ம இதே ஒரு வீடியோவாக போட ஆரம்பிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்பா எடுத்த ஒரு ஸ்டெப்பு தான் வந்து இந்த சேனல். இதை வந்து இப்போ நாங்கள் ரன் பண்ணிகிட்ருக்கோம். இன்னுமே வந்து அப்பா தான் இதுக்கு எப்போவுமே ஹெட்டு. நீங்கள் இங்கிலீஷ் மீடியமா இல்லை Tamil மீடியமா அப்படின்னு கேட்டிருக்கீங்க. நாங்கள் ரெண்டு பேருமே Tamil மீடியம் தான். ஃபஸ்ட்டு எல்கேஜி யூகேஜி வந்து நாங்கள் இங்கிலீஷ் மீடியத்தில் படித்தேன். நான் படித்த பாப்பா வந்து ஃபஸ்ட்லேருந்தே Tamil மீடியம் தான். நான் ஒரு 2 வருஷம் படித்தேன். அதுக்கப்புறம் மீதி எல்லாமே Tamil மீடியம் தான். அடுத்து வந்து which school you are studying அப்படின்னு கேட்டிருந்தீங்க. இங்கே நிறைய பேர் வந்து எங்களோட ஊருமே வந்து எங்கேன்னு கேட்டிருந்தீங்க. ஸோ இந்த வீடியோவில் நான் அதை ரீவைல் பண்ணிடுறேன். ஸோ எந்த ஊருன்னு பார்த்தீங்கன்னா நாமக்கல் டிஸ்ட்ரிக்டில் கொமராபாளையத்தில் கேர்ள்ஸ் ஹையர் செகண்டரி ஸ்கூலில் நான் படிக்கிறேன். அடுத்து ஃபேவரட் கலர்
எனக்கு வந்து பிளாக் அண்ட் ரெட்.
எனக்கு வந்து பிங்க் அண்ட் பர்பிள். நான் நிறைய வீடியோஸில் உங்களுக்கு நான் சொல்லியிருக்கேன். பாப்பாவுமே வந்துட்டு அதே ஸ்கூலில் தான் படிக்கிறாங்க. கேர்ள்ஸ் ஹையர் செகண்டரி ஸ்கூல் தான் படிக்கிறோம் ரெண்டு பேருமே. ஏன்னா நான் 6th to 12th வரைக்கும் இருக்குது அங்கேயே. ஸோ நான் பாப்பா வந்து 6th, நான் 8th அப்படிங்கும்போது அப்படியே ரெண்டு பேரும் ஒரே ஸ்கூலில் போகிறோம். அடுத்து வந்து which song like in Tamil, Telugu, Malayalam, ஹிந்தின்னு கேட்டிருக்கீங்க. தெலுங்கு, மலையாளம், ஹிந்தி அதெல்லாம் நாங்கள் பார்க்க மாட்டோம். Only Tamil songs. எனக்கு வந்து கண்ணான கண்ணே பாட்டு ரொம்ப பிடிக்கும்.
எனக்கு வந்து யமுனை ஆற்றில் அந்த பாட்டு தான் பிடிக்கும்.
நான் ஒரு வீடியோவில் கூட பாடி காமிச்சிருப்பாங்க. அடுத்து வந்து what is your mother's language and father's language? ரெண்டு பேருமே வந்துட்டு Tamil தான். அடுத்து வந்து what is your favourite பிளேஸ்ன்னு கேட்டிருக்கீங்க. எனக்கு வந்து பார்த்திங்கன்னா ஹிஸ்டாரிக்கல் சம்மந்தப்பட்ட எல்லா பிளேஸுமே ரொம்ப பிடிக்கும். எக்ஸாம்பிள் சொல்லணும்னா தாஜ்மஹால், ராமேஸ்வரம், மாமல்லபுரம், இந்த மாதிரி எல்லா பிளேஸுமே எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
எனக்கு வந்து சின்ன வயசுலேருந்தே கேரளா போகணுன்னு ரொம்ப ரொம்ப ஆசை.
ஆமாம், பாப்பாவுக்கு அது ரொம்ப பிடிக்குமா.
அதுதான் வந்து இது.
ஃபேவரட் ஃபுட் எனக்கு வந்து சாம்பார் தான்.
எனக்கு வந்து அது அது இதுன்னுலாம் இல்லை, எது கொடுத்தாலும் சாப்பிடுவேன், எல்லாமே பிடிக்கும்.
ஃபெனைல் ஃபெனைல்.
ஏம்மா அது நீங்கள் இதை பார்த்தீங்களா?
நீங்கள் தானே சொன்னீங்க எது கொடுத்தாலும் சாப்பிடுவேன்னு சொல்லி.
அடுத்து ஃபேவரட் கேம் ஆன் மொபைல்னு கேட்டிருக்கீங்க. ஃபேவரட் கேம் வந்துட்டு நாங்கள் எந்த கேமும் வந்து மொபைலில் விளையாடுறதில்ல. சின்னதுலேருந்தே அப்பா வந்து அந்த கேம்ஸ் பக்கம் எங்களை போக அலோவ் பண்ணலை. இன்னுமே வந்து நாங்கள் கேம்ஸ் பக்கம்லாம் இன்ட்ரெஸ்ட் காட்டுறதே இல்லை. Only studies.
கேம்ஸ்னால் ஃபோனில் வந்து காட்டுறது இல்லை, ஃபோனில் வந்து கேம்ஸ் விளையாடல.
ஆமாம், நாங்கள் வீட்டு பக்கத்தில் விளையாடுவோம். வீட்டு பக்கத்தில் வந்து குட்டீஸ் கூட விளையாடுவோம். மற்றபடி ஃபோனில் வந்து எந்த கேமும் விளையாட மாட்டோம். அடுத்து அம்மா அப்பா நேம் என்னன்னு கேட்டிருக்கீங்க. நீ சொல்லு.
எங்கள் அப்பா நேம் வந்து மூர்த்தி, எங்கள் அம்மா நேம் வந்து கௌசல்யா.
அம்மா வந்து கௌசின்னு சொல்லுவோம், இல்லை அப்பா வந்து பர்னின்னு சொல்லுவோம். ரெண்டு பேர்த்துக்கும் 2 2 நேம்ஸ். அடுத்து வந்து நீங்கள் எந்த ஊருன்னு கேட்டிருக்கீங்க. நான் சொன்னேன் இல்லையா, நாமக்கல் டிஸ்ட்ரிக்டில் கொமராபாளையத்தில் இருக்கோம். அடுத்து வந்து டெய்லி வீடியோ போடுங்க, ஸ்டடி VLOG கண்டிப்பாக நம்ம போடலாம். அடுத்து வந்து எந்த ஊர் நீங்கள் சொல்லியாச்சு. ஃபேவரட் கார்ட்டூன் அப்படின்னு கேட்டிருக்கீங்க. எனக்கு வந்து சோட்டா பீம் ரொம்ப ரொம்ப பிடிக்கும்.
எனக்கு வந்து சின்சான் தான் ரொம்ப ரொம்ப பிடிக்கும்.
ஃபேவரட் யூடியூபர்ஸ் யாருன்னு கேட்டிருக்கீங்க. யூடியூபர்ஸ் சொல்லணுன்னா எனக்கு இன்றைக்கி என்ன சமையல் சுனிதா அக்கா ரொம்ப பிடிக்கும்.
நான் வந்து எல்லாத்தையுமே எனக்கு வந்து பிடிக்கும். யார் சொல்கிறது?
நீ முக்கியமாக யாரை பார்ப்ப?
டின்னி ஃபுட்ஸ் தான். டின்னி ஃபுட்ஸ் தான் அடிக்கடி பார்த்துட்டே இருப்பா. அப்போது வளரக்கா பிடிக்குமா?
வளரக்கா தான் ரொம்ப பிடிக்கும்.
அடுத்து வந்து விச் ஏஜ்னு கேட்டிருக்கீங்க. நான் வந்து 13 இயர்ஸ் ஓல்டு. ஏப்ரல் வந்தால் 14. இன்னொருக்கு
11 இயர்ஸ்.
மார்ச் 25 வந்தால் 12 வயசு ஆகுது.
எனக்கு 12 வயசு ஆகுது.
இன்னும் 1 மந்த் தான் இருக்குது. அடுத்து which game R play அப்படின்னு கேட்டிருக்கீங்க. நாங்கள் போய் விளாடுற கேம் எதுன்னு பார்த்தீங்கன்னா கண்ணாமூச்சி விளாடுவோம், lock and key, இந்த மாதிரி நிறைய எக்ஸட்ரா, டென்னிஸ், இதெல்லாம் நாங்கள் விளாடுவோம்.
கண்ணாமூச்சி, lock and key, tennis,
நிறைய வீடியோஸில் நீங்களே பார்த்துருப்பீங்களே நாங்கள் டென்னிஸ் விளாடுறது, கண்ணாமூச்சி விளாடுறது எல்லாமே. Which class R studying? நான் 8th standard, பாப்பா வந்து ஆமாம்.
6th standard, 6th standard.
அடுத்து வந்து
அப்புறம் நிறைய பேர் உங்களை கேட்குற Questions என்னென்னா, இப்போ புது சப்ஸ்கிரைபர்லாம் வந்துட்டாங்க இல்லையா, அவங்களாம் உங்கள் நேம் என்னன்னு சொல்லி கேட்டிருக்காங்க.
என் பேர் வந்து எம் கனிஷ்கா. உங்கள் பேர்?
என் பேர் வந்து எம் என்ஷிகா.
கரெக்ட். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா which school அக்கா, ப்ரைவேட் ஆர் கவர்மெண்ட் ஸ்கூல்னு கேட்டிருக்கீங்க. கவர்மெண்ட் ஸ்கூல் தான். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா யூடியூப் இன்கம். ஆக்சுவலாக இது வந்து ரொம்ப நாளாக நீங்கள் கேட்டுட்டு இருக்க கொஸ்டின். நாங்கள் வந்து Q&A செஷனில் ஆன்சர் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் விட்டு வச்சுருந்தோம். ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா எங்களுக்கு மானிட்டைசேஷன் ஒன்று இருக்குது. அது வந்து நமக்கு கிடைச்சாதான் அமௌண்ட் தரும்னு சொல்லிட்டு டேடி சொன்னார். அது வந்துட்டு நான் எங்களுக்கு எப்போ கிடச்சிதுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 3 மந்த்ஸ்க்கு முன்னாடி தான். 3 மந்த்ஸ்க்கு முன்னாடி தானம்மா?
ம்
3 மந்த்ஸ்க்கு முன்னாடி தான் வந்துட்டு எங்களுக்கு மானிட்டைசேஷன் எனபிள் ஆச்சு. அதுக்கப்புறம் ஒரு $100 வரத்துக்கு வந்து எங்களுக்கு ஒரு 1 மந்த் எடுத்துச்சு. ஃபஸ்ட் மந்த் நாங்கள் சேலரி வாங்கலை. செகண்ட் மந்த் வந்து எவ்வளோமா வாங்கினோம்?
7500.
7500 7500 வாங்கினோம். 7500 ரூபாய் வாங்கினோம். அதுக்கப்புறம் வந்து இப்போது போயிட்டுருக்கு, இன்னும் வந்து வாங்கணும்.
மந்த்லி ஒரு 3000 வருதுப்பா. அதுக்கு மேலே வந்து நம்ம கண்டினியூஸாக வீடியோ போட்டோம்னா 4000 5000 ரீச் பண்ணலாம்.
ம்
அதுவே ஒரு மாதம் பிடிச்சி வச்சுக்கிட்டு அடுத்த மாதம் தான் நம்மளுக்கு அனுப்புகிறாங்க. நம்ம கண்டினியூஸாக வீடியோ போடுறதில்ல.
ம் ம்.
அதனால ஒரு 3000 மந்த்லி 3000 தான் இப்போ வந்துட்டுருக்கு கரண்ட்டில்.
ஆக்சுவலாக வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் வீடியோ எடுப்போம், எடிட் பண்ணுவோம். மற்றபடி மீதி எல்லா ஒர்க்குமே அப்பா அம்மா 2 பேர் தான் பார்த்துக்கிறாங்க. ஸோ அந்த வீடியோ எடுத்து எடிட் பண்ணுறது எங்களால் முடியல. அது வந்து கண்டினியூஸாக ஸ்கூல் போகிறோம், 2 சேனல்ஸ் இருக்குது, மெயின்டைன் பண்ண முடியல. அதனால தான் கண்டினியூஸாக வீடியோ போடாதனால ஒரு மாதம் பிடிச்சி வச்சு பிடிச்சி வச்சு தான் எங்களுக்கு வந்து அமௌண்ட் வந்து போட்டுட்ருக்காங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் 2 பேரும் ஓன் சிஸ்டர்ஸான்னு கேட்டிருக்கீங்க. நாங்கள் 2 பேரும் ஓன் சிஸ்டர்ஸ் தான். நான் அக்கா, அவ தங்கச்சி. 2 பேர்த்துக்கு வந்து 2 இயர்ஸ் டிஃப்ரெண்ட் வரும். அப்புறம் அண்ட் ஸ்கூலில் டீச்சர்ஸ் அண்ட் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு நீங்கள் சேனல் வச்சுருக்கிறது தெரியுமா அப்படின்னு கேட்டிருக்கீங்க. சேனல் வச்சுருக்கிறது தெரியுமா, வீடியோ போடுறது தெரியுமான்னு கேட்டிருக்கீங்க. எல்லா டீச்சர்ஸ்க்குமே தெரியும். எல்லா டீச்சர்ஸுமே வந்துட்டு எங்களுக்கு சப்போர்ட் பண்ணிகிட்ருக்காங்க. சொல்லப்போனால் நல்லா என்கரேஜ்மெண்ட் கொடுக்குறாங்க.
ம்.
எங்கள் 2 பேர்த்துக்குமே மிஸ்ஸுக்கு ஸ்கூலில் இருக்க டீச்சர்ஸ்க்கும் தெரியும், ஸ்டூடெண்ட்ஸ் என் ஃப்ரெண்ட்ஸ்க்கு எல்லாத்துக்குமே ரொம்ப சொல்லுவாங்க டெய்லியும் சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. எல்லாத்துக்குமே தெரியும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட ஆம்பிஷன் என்னென்னு கேட்டிருக்கீங்க. என்னோடய ஆம்பிஷன் வந்து பேங்க் மேனேஜர் ஆகணுங்கிறது தான்.
எனக்கு வந்து இன்ஜினியரிங் பண்ணணும்னு ஆசை.
இப்போ வந்து புதுசாக அடி எடுத்து வச்சுருக்காங்க இன்ஜினியரிங்கில். இவ்வளோ நாளாக டாக்டர் சொன்னாங்க, இன்றைக்கி இன்ஜினியர்ன்றாங்க.
அது 10த்துக்கு மேலே தான் வந்து கரெக்டாக நம்ம டிசிஷன் எடுக்க முடியும். அதனால பாப்பாவுக்கு என்ன தெரில, நம்ம என்ன ஆம்பிஷனாக வச்சுக்கலாம் அப்படிங்கிறது இப்போ தான் யோசிச்சுட்டு இருக்கிறாங்க.
நான் வந்து 7th தான் எனக்கு தோணுச்சு. அப்பா நிறைய டைம் வந்து பேங்க்குக்கெலாம் என்னை கூட்டிகிட்டு போவார். அப்போ அவங்களாம் உட்காந்து வேலை செய்யும்போது சிஸ்டம் முன்னாடி அக்கௌண்ட்ஸ் படிக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் ஒரு கனவாக இருந்துச்சு. அது வந்து அப்படியே என்னோடய ஆம்பிஷனாக நான் மாற்றிக்கிட்டேன். அடுத்து வந்து நீங்கள் என்ன கிரேட் 2 பேரும், உங்கள் சிஸ்டர் என்ன கிரேட் அப்படின்னு கேட்டிருக்கீங்க. நான் வந்து ஏ கிரேட் தான், பாப்பா வந்து ஏ கிரேட் தான்.
ஏ கிரேட் தான்.
என் ட்ரைனிங்
ம்.
கிளாஸ்லேயே நீங்கள் ஃபர்ஸ்ட் லீடரா செகண்ட் லீடரா?
ஆக்சுவலாக வந்து ஃபஸ்ட் லீடர் தான். 6th to 8th வரைக்குமே ஃபஸ்ட் லீடர் தான். ஆனால் என்னென்னா 6th ஒரு எவ்வளோ மாதம் போனோம், செகண்ட் டேர்ம் வரைக்கும் போனோம். தேர்ட் டேர்ம்லேருந்து இப்போ 8th third term வரைக்கும் எங்களுக்கு 2 இயர்ஸ் வந்து கேப் வந்துடுச்சு. அப்படிங்கும்போது இத்தனை நாளாக வந்து ஸ்கூலுக்கு போகாதனால இப்போ புதுசாக என்ன லீடர் ஃபஸ்ட் லீடர்னு போட்டுட்டாங்க. அடுத்து வந்து நீயும் ஃபஸ்ட் லீடர் தானா?
நானும் ஃபர்ஸ்ட் லீடர் தான் எங்கள் கிளாஸில்.
ம். அடுத்து உங்கள் நேம் சொல்லுங்கள். என் பேர் கனிஷ்கா, என்சி பேர் சாரி என்சி பேர் என்ஷிகா.
ஏன்சிக்கா.
அப்புறம் வந்து உங்கள் ஹேருக்கு என்ன ஷாம்பு யூஸ் பண்ணுறீங்க அண்ட் என்ன ஹேர் ஆயில் நேம் சொல்லுங்கன்னு கேட்டிருக்கீங்க.
ஷாம்பூன்னு பார்த்தீங்கன்னா கிளினிக் ப்ளஸ் ஷாம்பு யூஸ் பண்ணுவோம். அதே மாதிரி
ஸ்டார்டிங்கில் வந்து டவ் போட்டுட்டு இருந்தோம். இப்போ ஒரு 2 வருஷமாக வந்து கிளினிக் ப்ளஸ்க்கு மாற்றிட்டோம். கிளினிக் ப்ளஸ்க்கு இப்போ போட்டுட்ருக்குறோம். எண்ணெய் வந்து பேராஷூட் ஆயில் தான் யூஸ் பண்ணிகிட்ருக்கோம்.
ஆமாம், இதெல்லாமே மம்மி தான்.
இதனால தான் முடி வளருது அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. ஆனால் கண்டினியூஸ்க்காக ஹேர்னு பார்த்துட்டு இருக்கும்போது நிறைய ஃபாலோ பண்ணுற விஷயங்கள் நிறைய இருக்குது. அது ஒவ்வொன்றா நம்ம வீடியோஸ் இனிமேல் பார்க்கலாம். அதையும் உங்களோட நாங்கள் ஷேர் பண்ணிக்கிறோம்.
உங்கள் அப்பா என்ன வேலை செய்கிறாங்கன்னு கேட்டிருக்கீங்க. ஆக்சுவலாக அப்பாவுக்கு வந்து அக்ரிகல்ச்சர்னால் ரொம்ப ரொம்ப பிடிக்கும், ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டும் கூட. அதனால் வந்து அப்பா வந்து அக்ரிகல்ச்சர் பயோ ப்ராடக்ட்ஸ், மண்ணுக்கோ மனிதருக்கோ தீங்கு விளைவிக்காத இந்த இயற்கை உரங்களை வந்து நேரடியாக போய் விவசாயிகளுக்கு வந்து ஓன் பிஸ்னஸாக வந்து டேடி வந்து பர்ச்சேஸ் பண்ணிகிட்ருக்காரு. அதாவது அவங்களுக்கு கொண்டு போய் கொடுத்து மண்ணுக்கோ மனிதருக்கோ தீங்கு இல்லாத நல்ல ஒரு பயோ ப்ராடக்ட் வந்து சேல் பண்ணிகிட்ருக்காரு. அப்பாவுக்கு அக்ரிகல்ச்சர்னால் ரொம்ப பிடிக்கும். அதுவும் இல்லாமல் இந்த தொழிலும் வந்து டேடியும் தொழிலும் மேட்ச் ஆகிடுச்சு, Agriculture marketing.
Agriculture marketing.
அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஃபேவரட் யூடியூபர் இன் கிராஃப்ட். நான் சொன்னேன் இல்லையா, நான் வந்து மோஸ்ட்லி ஃபோனில் ஏதாவது பார்ப்பேன் அப்படின்னா நான் கிராஃப்ட் தான் பார்ப்பேன் எப்போவுமே. ஆனால் கிராஃப்ட் நிறைய பார்ப்பேன், ஆனால் வந்து
<laughs> செய்யறது கொஞ்சம் கஷ்டம்தான்.
செய்கிறது எல்லாமே கஷ்டமாக தான் இருக்கும். ஆனால் வந்து பார்ப்பேன் நான், எனக்கு ரொம்ப பிடிக்கும் கிராஃப்ட்னா, அதனால் அதை பார்த்துட்டே இருப்பேன். அப்படி பார்க்கும்போது எனக்கு Tony art and craft channel ரொம்ப ரொம்ப பிடிக்கும்.
முக்தா
முக்தா, அவங்க 4 பேர் இருக்காங்க. அவங்க 4 பேர் சேனலுமே எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஃபர்ஜனா, டோனி, ஷர்மின், முக்தா, 4 பேர்த்துக்குமே ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அந்த சேனல் 4 தான் நான் பார்த்துட்டே இருப்பேன் அடிக்கடி.
அக்காவும் தங்கச்சியும் சேர்ந்து தான் பார்ப்பாங்க. அதனால அந்த சேனல் தான் உனக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன்.
அந்த சேனல் வந்து அவங்களோட அக்கா வந்து ஃபர்ஜனா, அவங்கள தான் எனக்கு வந்து ரொம்ப ரொம்ப பிடிக்கும்.
ஏன்னா அவங்க நல்லா டிராயிங் பண்ணுவாங்க. என்சிக்கு வந்து டிராயிங்கில் நல்ல இன்ட்ரெஸ்ட்டு.
டிராயிங்கில் ரொம்ப இன்ட்ரெஸ்ட்.
இன்ட்ரெஸ்ட்டு.
அதனால் அவங்கள பார்த்துட்டே இருப்பாங்க அடிக்கடி.
அடுத்து வந்து ஃபேவரட் யூடியூபர் இன் விலாகுன்னு கேட்டிருக்கீங்க. விலாகிங் கண்டென்ட்டில் எனக்கு பிடிக்கும்னா இன்றைக்கி என்ன சமையல் சேனல் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஃபேமிலியோடு பார்ப்போம் நாங்கள். அடுத்து
எனக்கு எல்லாருமே பிடிக்கும்.
மோஸ்ட்லி வந்து நாங்கள் விலாகிங் பார்ப்போம்னா ஃபுல்லாக எல்லாம் சேர்ந்து தான் பார்ப்போம், எப்படியெல்லாம் போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஃபேவரட் ஃபுட் நான் ஆல்ரெடி இதுக்கு ஆன்சர் பண்ணிட்டேன். அப்புறம் வந்து நீங்கள் என்ன படிக்கிறீங்க அப்படின்னு கேட்டிருக்கீங்க. நான் வந்து 8th standard படிக்கிறேன், பாப்பா 6th standard படிக்கிறான். அடுத்து வந்து what subject do you like and which subject did not லைக்குன்னு கேட்டிருக்கீங்க. எனக்கு ரொம்ப பிடிச்ச சப்ஜெக்ட் எதுன்னு பார்த்தீங்கன்னா கம்ப்யூட்டர் பற்றி படிக்கிற எல்லா சப்ஜெக்ட்டும் எனக்கு ரொம்ப பிடிக்கும். மற்றபடி மீதி எல்லா சப்ஜெக்ட் Tamil எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அந்த மாதிரி கம்ப்யூட்டர் சயின்ஸ், இது தமிழும் கம்ப்யூட்டர் சயின்ஸும் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். பிடிக்காத சப்ஜெக்ட் பார்த்தீங்கன்னா சயின்ஸ் தான். ஏன்னா மேக்ஸ் கூட படிச்சுக்கலாம், பட் சயின்ஸ் வந்து எனக்கு பிடிக்காது, அது உண்மை. அடுத்து
எனக்கு வந்து Tamil இங்கிலீஷ், இது Tamil இங்கிலீஷ் சயின்ஸ் சோசியல் இந்த நாலுமே பிடிக்கும். ஆனால் மேக்ஸ் மட்டும் சுத்தமாக பிடிக்காது.
மேக்ஸில் தான் அடிக்கடி இந்த டவுட் கேட்டு இருப்பாங்க பாப்பா என்கிட்ட.
கணக்கு வராது.
மேக்ஸ் தான் பிடிக்காது.
அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பெஸ்ட்டு ஃப்ரெண்டு நேமுன்னு கேட்டிருக்கீங்க. எங்கள் கிளாஸில் இருக்க எல்லாருமே எங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸ் தான். ஆனால் பெஸ்ட்டு ஃப்ரெண்ட் அப்படின்னு சொல்லும்போது எனக்கு 2 பேர் ரொம்ப பெஸ்ட் ஃப்ரெண்ட். ஒருத்தர் வந்து விவேகா அப்படின்னு, இன்னொருத்தர் வந்து திவ்யஸ்ரீ. நாங்கள் கேர்ள்ஸ் ஸ்கூலில் தான் படிக்கிறோம். ஸோ எனக்கு விவேகா, திவ்யஸ்ரீ 2 பேர் ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க.
எனக்கு வந்து ஒரே ஆள் தான், என் கூடயே இருப்பா அவ, யுவஸ்ரீ.
நம்ம ரெண்டு பேரும் வந்து கப்பல் சாசம் மாதிரி. அடுத்து who is the class topper in your class? இது நீங்கள் நம்பி தான் ஆகணும். என் கிளாஸில் நான் டாப்பர், பாப்பா கிளாஸில் பாப்பா டாப்பர். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா what is your favourite song and movie அப்படின்னு கேட்டிருக்கீங்க. எங்களோட ஃபேவரட் சாங் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு கண்ணான கண்ணே சாங் ரொம்ப பிடிக்கும்.
எனக்கு வந்து யமுனை ஆற்றில் அந்த பாட்டு.
மூவின்னு பார்த்தீங்கன்னா எனக்கு அரண்மனை 3 மூவி தான் ரொம்ப பிடிக்கும்.
எனக்கு வந்து சந்திரமுகி தான் ரொம்ப பிடிக்கும்.
என்ன
சந்திரமுகி அந்த வந்து அருந்ததி. தப்பாக நினச்சிக்காதீங்க, என்ன எடுத்தோடனே பேய் தான் ஆரம்பிக்கிறீங்க அப்படின்ட்டு. எனக்கு அந்த ரெண்டு மூவி தான் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அது எப்போ போட்டாலும் மிஸ் பண்ணாமல் பார்ப்பேன்,
ஆமாம், எத்தனை டைம் பார்த்தாலும் சலிக்கவே சலிக்காது.
சலிக்கவே சலிக்காது.
அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா how you managing 2 channels plus school ஒர்க்குன்னு கேட்டிருக்கீங்க. ரொம்ப கஷ்டம்தான். ஏன்னா கண்டினியூஸாக வீடியோ போட்டோம்னா இன்னும் ரொம்ப டஃப் ஆயிரும். அது மட்டும் இல்லாமல் கண்டினியூஸாக இந்த ஸ்டடீஸில் அதிகமாக கான்சன்ட்ரேட் பண்ணுறதுனால எங்களால் வந்து கண்டினியூஸாக வீடியோ வந்துட்டு போட முடியல, அதுங்கிறது உண்மை. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு நாங்கள் இந்த சேனல் வந்து பார்த்திங்கன்னா எங்களுக்கு ஒரு சைட் ஜாப் மாதிரி தான், பார்ட் டைம் ஜாப் மாதிரி தான். ஸோ ஃபுல் ஆஃப் கான்சன்ட்ரேஷன் வந்து ஸ்டடீஸில் இருக்கும். ஏன் நாங்கள் வந்து கண்டினியூஸாக வீடியோ போடுறதில்ல அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு விளையாட்டாக ஆரம்பித்த சேனல் தான். ஸோ நாங்கள் வந்து இந்த ஸ்கூல்லாம் ஸ்டார்ட் பண்ணதுக்கப்புறமா சரி விட்டுறலாம்னு நினச்சோம். ஆனால் ஸ்டார்டிங்லேருந்தே வந்து எங்களுக்கு சப்போர்ட் கொடுத்துட்ருக்கீங்க நீங்கள் எல்லாருமே. ஸோ கண்டினியூஸாக வீடியோ போடுங்க போடுங்க, இந்த ரெசிபி போடுங்க, மினியேச்சர் குக்கிங்லாம் போடும்போது இந்த ரெசிபி போடுங்க, அந்த ரெசிபி போடுங்கன்னு சொல்லிட்டு நிறைய கமெண்ட்ஸ் வரும். பாசிட்டிவ் கமெண்ட்ஸ், உங்களோட கமெண்ட்ஸ்லாம் பார்க்கும்போது நமக்கு இவங்களெல்லாம் விட்டுட்டு போகிறோமா அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு நினச்சி கூட பார்க்க முடியாது. ஸோ அப்படி இருக்குது, அப்படியும் ஒரு இது இருக்குது. அதே மாதிரி ஸ்டடீஸ்லேயும் கான்சன்ட்ரேட் பண்ணோம் அப்படிங்கும்போது ரெண்டுத்தையுமே நம்ம மேனேஜ் பண்ணி தான் ஆகணும். ஸோ ஃபஸ்ட்டு ஸ்டடீஸு, அதுக்கப்புறமா வந்துட்டு நம்ம பார்ட் டைமாக இது வந்து ஃப்ரீ டைம் கிடைக்கும் போது நாங்கள் ஒவ்வொரு வீடியோஸாக எடுத்து அப்லோட் பண்ணிப்போம். இந்த மாதிரி தான் வந்துட்டு நாங்கள் மேனேஜ் பண்ணிகிட்ருக்கோம். ஆக்சுவலாக ரொம்ப கஷ்டம் தான் ரெண்டு சேனல் வந்து இது பண்ணுறது. சாட்டர்டே சண்டே லீவ் கிடச்சதுன்னா ஒரு 3 to 2 videos வந்து நான் எடுத்து வச்சிருவேன். ஏன்னா அதுக்கு மேலே நம்மளால் எடுக்க முடியாது. அதே மாதிரி தான் vloggingக்கு வந்து நமக்கு பிரச்சனையே இல்லை, ஸ்கூல் போகிறோம் அந்த vlogலாம் எடுத்துக்கலாம். பட் கிராஃப்ட் அப்படிங்கும்போது நமக்கு ஒரு 2 hours spend பண்ணி நம்ம நல்லா பண்ணால் தான் முடியும்.
ஸோ இப்போ வந்து அக்காவுக்கு வந்து நிறைய ஸ்டடீஸ்லாம் இருக்கனால நான் கொஞ்சம் இப்போ வந்து மேக் பண்ணுறதுக்கு வந்து கற்றுட்ருக்கேன். ஏன்னா அக்காவும் எத்தனை வேலை பார்ப்பாங்க, கிராஃப்ட் சேனல் இருக்குது, அப்புறம் இந்த மினி ஹவுஸ் கிச்சன் சேனல் இருக்குது.
டாடிக்கும் ஒர்க் இருக்குது, மம்மிக்கும் ஒர்க் இருக்குது, எல்லாருமே எல்லாம் வந்து ஓடுறோம். காலையிலேருந்து ஓடிட்டே இருக்கோம், ஓடுறோம் ஓடுறோம் ஓடிட்டே இருக்கோம்.
அவ்வை சண்முகி படத்துல வர கமல் மாதிரி அதை விட ஃபாஸ்ட்டாக ஓடிட்டு இருக்கோம் காலையில.
ஆமாம்,
ஆமாம், அப்படி தான் வந்து ரொம்ப ஃபாஸ்ட்டாக ஓடிட்டே இருக்கோம். அண்ட் அவ்வளோதான், நம்மளோட Questions வந்து ஒரு 50 Questionsக்கு மேலே இருக்குது இன்னும். ஆனால் எல்லாமே ஆன்சர் பண்ணிட்டோம்.
52 அவ்வளோதான்.
ஸோ இந்த வீடியோவில் வந்துட்டு முக்கால்வாசி நான் எல்லா கொஸ்டின்ஸுக்கும் ஆன்சர் பண்ணிட்டேன்னு நினைக்கிறேன். எங்களை பற்றி நீங்கள் நிறைய தெரிஞ்சிட்டு இருந்திருப்பீங்க.
இந்த வீடியோ வந்துட்டு இதோட ஃபினிஷ் ஆகுது. இதுதான் நம்மளோட லாஸ்ட் Q&A அப்படிலாம் சொல்ல முடியாது. நமக்கு வந்து இன்னும் நிறைய அச்சீவ்மெண்ட் பண்ண வேண்டியிருக்கு. இப்போ தான் 35Kல நிற்கிறோம். அது வந்து 3.5M மாறணும். ஸோ அந்தளவுக்கு நீங்கள் தான் எங்களுக்கு சப்போர்ட் கொடுக்கணும். தொடர்ந்து நம்ம சேனலுக்கு கொடுத்துட்டு இருக்க சப்போர்ட்டை இன்னும் நிறையா கொடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பார்த்து நீங்கள் செம்மையாக என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா நம்ம சேனல் மறக்காமல்
சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட பெல் ஐக்கான் இருக்கும், அதை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நிறைய கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். நம்மளோட செகண்ட் சேனல் நேம் வந்து மோஸ்ட்லி நிறைய பேத்துக்கு தெரியவே இல்லை, கிராஃப்ட் நியூ அப்படிங்கிறத நம்ம சேனல் நேம். அதையும் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஓகே, நெக்ஸ்ட்
உங்களை நெக்ஸ்ட் வீடியோ மீட் பண்ணுறோம்.
அது வரைக்கும் பாய்.
அது வரைக்கும் பாய் பாய்.